அன்பான நேயர்களே, உங்கள் செவன் ஸ்டார் சேனல் மூலயமாக யாவருக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இப்போ நான் வந்து சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இப்போ என்னோடய சாட்சிகள் அப்படின்னா கொஞ்சம் வல்லாரமாக இருக்குது. வல்லாரத்தோட என்னோட அற்புதமான சாட்சி அப்படின்ட்டு சொல்லலாம். என்னோட அற்புதமான சாட்சி எப்படி பார்த்தீங்கன்னா, நான் வந்து இன்னைக்கு உயிரோடு இருக்கிறேன்னா அவரோட கிருபை தான். அவரோட உயிரோடு நான் வந்து இருக்கும்போது அவர் கிருபை இல்லைன்னா இல்லை. அதுக்கு தான் அவரோட துதிகள் ஓயாது அப்படின்னு சொல்லி பாட்டு இருக்குது. அவர் இல்லைன்னா நம்ம இல்லை தான். ஸோ ஓகேங்களா? அதுக்கு தான் ஃபர்ஸ்ட்டு சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த பாட்டு போட்டு நான் வந்து இப்போ வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் வந்து நிறைய பேர் கேட்கலாம், என்னோட வந்து சின்ன வயசில் ஏசப்பா கிட்ட நான் வந்து செத்துருவேன். ஆக்சுவலாக நான் வந்து செத்துருவேன். என்னோடய ஹாஸ்பிட்டலில் நான் பிறந்த பின்னால் பார்த்தீங்க அப்படின்னா என்னை வந்து எல்லாருமே கைவிட்டு கைவிட்டு அதாவது பார்த்தீங்க எப்படி சொல்கிறதுன்னா, இந்த புள்ள இறந்து போயிடும், இன்னும் வந்து உயிரோடு இருக்காது. சப்போஸ் உயிரோடு இருந்துச்சுன்னா இருபது வருஷம் கழிச்சு கொண்டு வாங்க அப்படின்னு. இப்போ எனக்கு ஏஜ் எவ்வளோனா டுவெண்ட்டி இயர்ஸ். இப்போ நான் வந்து உயிரோடு இருக்கிற காரணமே அவரோட கிருபை தான். ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டவரோட கிருபை இல்லைன்னா உண்மையில வந்து நம்ம தண்ணி வந்தாலும் அவர் கிருபை இல்லைன்னா இருக்காது. புயல் அடித்தாலும் அவர் கிருபை இல்லைன்னா இருக்காது. அதே மாதிரி அடித்தாலும் எதுவுமே இருக்காது, ஓந்தாலும் எதுவுமே இருக்காது. ஆண்டவரோட கிருபை இல்லைன்னா அந்நேரத்துக்கு நான் உயிரோடு இருக்கிற காரணமே அவரோட கிருபை தான். ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு எனக்கு அற்புதம் செய்த ஆண்டவருக்கு நான் மெயின் நன்றி சொல்லிக்கிறேன். ஏசப்பாவுக்கு தான் thank you சொல்லணும். Thank you Jesus. இப்போ வந்து நான் வந்து இப்போ என்னோடது நிறையா விஷயங்கள் சாட்சிகள் இருக்குது. எங்கள் அப்பாவுக்கு அம்மாவுக்கும் நிறைய சாட்சிகள் இருக்குது. முதல்ல நம்மளோட யூடியூப் சேனலை கொஞ்சம் டெவலப் ஆகட்டும்னு சொல்லி தான் என்னோடய சாட்சிகள் மட்டும் நான் போட்டுட்டு இருக்கிறேன். என்னோடய சாட்சிகள் அப்படின்னா நான் சொன்னேனே, இந்த பொண்ணு சுற்றுறோம், நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னோடனே ஒரு பெரிய சிஹெச் சர்ச்சில் சிஹெச் சர்ச் இருக்குது இல்லையா, அந்த சர்ச்சுக்கு வந்து கொண்டுட்டு போயிட்டாங்க. அங்கே கொண்டுட்டு போய் எங்கள் அம்மாவும் அப்பா அதுக்கப்புறம் என் கூட வந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வேண்டிய அழுது ஜெபம் பண்ணாங்க. இந்த பொண்ணுக்கு வந்து நான் உங்கள் ஊழியத்துக்குன்னு ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு. நாங்கள் ஊழியம் வந்து வெளியே வந்து சும்மா பண்ணிகிட்டு இருந்தோம். அதாவது உடம்பு சரியாதவங்களுக்கு அவங்களுக்கு வந்து உடம்பு சரியாதவங்களுக்கு ஒரு சின்ன சோ ஜெபம் பண்ணால் போதும், அடுத்த நாள் ஒரு செகண்ட்லேயே வந்து அவங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். அந்த மாதிரி எங்கள் வாழ்க்கையில் அப்படியே ஓடிட்டு இருந்துச்சு.
அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வாழ்க்கையில் பல விதமான வாழ்க்கையாக இருந்துச்சு, பல போராட்டங்கள் இருந்துச்சு. இப்போ வந்து சில பிரச்சனை மாதிரி கடன் பிரச்சனைகளும் இருந்தது. நிறையா தாண்டியும் வந்து நான் வந்தேன் அப்படின்ட்டு சொல்லலாம். என் கடன் பிரச்சனைகள் கடன் பிரச்சனைகள் இப்போ ஓரளவுக்கு ஆண்டவரோட கிருபையினால் ஓரளவுக்கு நான் நல்லா இருக்கிறேன். சர்ச்சில் போய் அவரோட ஜெபத்தை வந்து ஆண்டவர்கிட்ட நாங்கள் ஜெபிச்சு தான் இது வரைக்கும் டுவெண்ட்டி இயர்ஸ் வந்து நாங்கள் வந்து உயிரோடு இருக்கிற காரணமே அதுதான். ஆண்டவரோட உயிரோடு இருக்கிற காரணமே. என்னோடய பேர் பார்த்தீங்கன்னா ஜாய்ஸ். என்னோடய பேர் ஜாய்ஸுங்க. இப்போ வந்து நீங்கள் நினைக்கலாம் நான் வந்து பாட்டு பாடுறது போது எனக்கு அதான் சொன்னேனே, இந்த இடத்துல வந்து சின்னதாக வந்து சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும், அதோட கொஞ்சம் பெருசாக இருக்கும், நம்மளுக்கு வந்து குட்டியாக இருக்குது இந்த இடத்துல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல காது கேட்காது. இப்போ கூட வந்து சில டைம் கேட்கும், சில டைம் கேட்காது. அதுவும் எனக்காக கொஞ்சம் ஜெபம் பண்ணிக்கோங்க. ஜவ்வில் வந்து ஓட்டை இருக்குது காதில், அதனால் பார்த்தீங்கன்னா ஜெபம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வயிறில் வந்து நம்ம இதை பால் குடித்தாலும் சரி, குழந்தை இருக்கிறப்ப அதை வந்து வயிறு உப்பு விட்டு வந்துடும். எங்கள் அம்மா வந்து உடனே பாயம் போட்டு ஜெபம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நைட்டு பத்து மணிக்கே பார்த்து எப்படின்னா ஆசீர்வாத டிவியில் வருவாங்க. அது மூலிமா வந்து எங்கள் அம்மா ஜெபம் பண்ணோடனே உடனே எனக்கு நல்லா கேட்கும். அப்படி வந்து நான் ஒரு அற்புதமான ஒரு பொண்ணு தான். ஆக்சுவலாக ஆண்டவர் எனக்கு ஊழியத்துக்குன்னு அழைத்ததான். அந்த ஊழியத்துக்குன்னு எனக்கு வந்து நீங்கள் வந்து முன்னேற்றணும். எடுத்தோன்னே நீங்கள் சேனலில் வந்தோடனே கிண்டல் பண்ணுறது தயவு செஞ்சு அந்த பேட் கமெண்ட் மட்டும் பண்ணாதீங்க. அதுதான் இப்போ வந்து நான் வீடியோவில் பதிவிட்டுறேன். நம்மளோட சேனலில் ஃபஸ்ட்டு பாடல் அதுதான். உங்களோட கிருபை இல்லைன்னா நம்ம உயிரோடு இருக்க முடியாது, உங்கள் துதி இல்லைன்னா நாங்கள் உயிரோடு இருக்க முடியாது. இந்த மாதிரி பலவிதம் வந்து இருக்குது. ஸோ வந்து என்னோடய சாட்சியை கேட்டு நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறேன். என்னோடய சாட்சியை வந்து நான் வந்து சுருக்கமாக சொல்லியிருப்பேன். எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சாட்சியை சொல்லுவாங்க. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கு என்ன நடந்தது அப்படின்ட்டு நான் வந்து சுலபமாக தான் சொல்லியிருக்கிறேன். அதனால் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஓகே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் வந்து இப்போ உயிரோடு இருக்கிறது அவரோட கிருபை தான். அவரோட கிருபை இல்லைன்னா நான் ஒன்றுமே இல்லை. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.